இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து நிமிஷத்துக்கு மேலே நாங்கள் எல்லாருமே நின்றுட்டு இருக்கோம். இந்த பாருங்க, குழந்தைங்களை வச்சு நின்றுட்டு இருக்காங்க. இதில் இங்கே நிற்கிற முக்கால்வாசி பேர் வேலைக்கு போகிறவங்க தான் நின்றுட்டு இருக்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, ஒரு முக்கியமான மெயின் ரோட்டில் பேரிகார்ட் போட்டு எதுக்கு சார் பத்து நிமிஷத்துக்கு மேலே இங்கே இருக்க எல்லாருமே நிற்க வச்சுட்டு இருக்கீங்க? ஏன் நிற்க வச்சுட்டு இருக்காங்கன்னு எனக்கு தெரியும். நான் அதை ஏன்னு சொல்ல விரும்பலை இந்த வீடியோவில். உங்களுக்கு தெரியும் ஏன் அதுன்னு. இந்த வீடியோ கொஞ்சம் நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும். எனக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆம்புலன்ஸு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே நின்றுட்டு இருக்குது. அங்கே இருக்கிற எல்லாருமே டிராஃபிக் போலீஸ்ட்டு வந்து சொல்லிட்டு இருக்காங்க, ஆம்புலன்ஸ் இருக்குது, கொஞ்சம் பேரிகேட்லாம் நவுத்துங்க, ஆம்புலன்ஸ் போட்டு அப்படின்னு. அவனுங்க காது கொடுத்து கூட அங்கே யாருமே கேட்கல. அப்புறம் எல்லாருமே கத்த ஆரம்பிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதை கிளியர் பண்ணி வண்டியெல்லாம் கிளியர் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக ஆம்புலன்ஸ் அனுப்பிச்சி விட்டாங்க. ஓகே சார், சிஎம் சார், ஒன்று காலையில் ஏழு மணிக்குள்ளே வந்துடுங்க. அப்படி இல்லைன்னா ஒரு பன்னெண்டு மணிக்கு மேலே வாங்க சார், ரோடு காலியாக தான் இருக்கும். நீங்கள் எல்லாரும் வெளியில் போகிற நேரத்தில் நீங்கள் வெளியே வந்துக்கிட்டு எல்லாரோடையும் பிளாக் பண்ணிக்கிட்டு இருந்தா நல்லாவா சார் இருக்குது? அது ஒரு இடத்துல கிடையாது, இந்த மாதிரி பத்து இடத்துல நீங்கள் பிளாக் பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த ஆம்புலன்ஸு ஒவ்வொரு இடத்துல அஞ்சு நிமிஷம் நின்று நின்று போச்சுன்னா அது ஹாஸ்பிட்டலுக்கு எப்போ சார் போகும்? ஒரு மணி நேரம் கழிச்சு ஹாஸ்பிட்டலுக்கு போகும். அது ஆம்புலன்ஸா இல்லை என்ன சார்? உங்கள் வசதி மட்டும் பார்க்காதீங்க சார், கொஞ்சம் மக்களோட கஷ்டத்தையும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும் சார். நன்றி சார், சிஎம் சார், நன்றி.